அடுத்ததாக இந்த ஆயிரம் வருட அரசாட்சியிலே பாஷை எதுவாக இருக்கும்?
Nextly, in the thousand year millennium, what would be the language?
அரசாங்க பாஷை எதுவாக இருக்கும்?
What would be the official language?
அந்த நாட்களிலே அரசாங்க பாஷை எபிரேய பாஷையாக இருக்கும்.
In those days, the official language in the millennium would be Hebrews.
அதுதான் யூதர்களுடைய புனித பாஷை.
And that is the holy language of the Jewish people.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Pray to the holy name.
அந்த பாஷையிலே தான் சவுலோடு கர்த்தர் பேசினார்.
Only in that Hebrew language, God spoke to Saul.
அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே சவுலோடு கர்த்தர் எபிரேய பாஷையில் பேசினதாக சொல்லப்பட்டிருக்கிறார்.
Even in Acts of Apostle chapter twenty-six, verse fourteen, it said, God spoke to Saul in the language of Hebrew.
நாங்கள் எல்லோரும் தரையிலே விழுந்தபோது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் என்று எபிரேயு பாஷையிலே என்னோடே சொல்கிற ஒரு சத்தத்தை கேட்டேன்.
And when we were all, fa- all fallen to the earth, I heard a voice speaking unto me and saying in the Hebrew tongue.
எபிரேய பா- எபிரேய பாஷையிலே பேசின ஒரு சத்தத்தை கேட்டேன்.
And he heard about the sound of the voice speaking in the Hebrew tongue.
இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் ஆயிரம் வருட ச- அரசாட்சி நாட்களில் இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் அவர்களுக்கு எபிரேய பாஷைதான் அரசாங்க பாஷையாக இருக்கும்.
Even in the millennium on this earth, the Hebrew